Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஈவினிங் டைமில் சட்டுன்னு செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி. டீ போகிற நேரத்தில் ஒரு 10 நிமிடத்தில் செய்து முடிச்சிடலாங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா இது போல் செய்து கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்குறேன். மாவு வந்து ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட பயன்படுத்திக்க, மைதா மாவு ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். வறுத்த மாவு வறுக்காத மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு எடுத்த கப்பாலே அரை கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரையை வந்து 2 ஏலக்காய் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா பவுடர் பண்ணி சேர்க்குறேங்க. இப்போ இது கூடவே ஒரு சிட்டிக்கை அளவுக்கு உப்பு, ஒரு சிட்டிக்கை அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துங்க. அந்த வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சு, கட்டாயம் அந்த பொருட்களும் சேர்த்துக்குங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம அப்பம் ஊற்றுவோம்ல, அந்த பக்குவத்தில் இருக்கணும். நம்ம சர்க்கரை சேர்த்துறதுனால ரொம்ப இலக்கி வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் போல் ஊற விட்டுடுங்க. இப்போ நான் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணி நல்லா கெட்டியாக வந்திருக்குங்க. நம்ம ரவை சேர்த்ததுனால இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் சூடுபடுத்தி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் சூடானதும் அடுப்பு மிதமான தீயிலே வச்சுடுங்க. அப்பம் ஊற்றுனதும் புஸ்ஸுன்னு எலும்பி வரும். எண்ணெய் சூடானதாங்க புஸ்ஸுன்னு எலும்பி வருங்க. இப்போ நம்ம கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சைஸில் அப்பம் ஊற்றிக்குங்க. இப்போ ஊற்றினதுக்கப்புறம் திருப்பி விட்டு மிதமான தீயிலே வேகட்டுங்க. இப்போ ஒரு சைடு நல்லா செவந்திருக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா கலர் மாறிடும், உள்ளே மாவாக இருக்கும் வேகாமங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா செவந்ததும் நம்ம எடுத்துடலாங்க. எண்ணெயை வடிச்சிட்டு இது அதிகம் எண்ணெயும் குடிக்காதுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். சட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிடம் அதிகங்க. டீ போகிற நேரத்தில் இது போல் செய்து கொடுங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு செய்து முடிச்சிடலாங்க. இந்த ஸ்நாக்ஸை நம்ம ஒரு முறை செய்து வச்சுக்கிட்டோன்னா 3 நாள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாங்க. சீக்கிரம் கெட்டும் போகாது. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் பண்ணு மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் இந்த ஸ்வீட் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.